Navrathri பற்றிய ஒரு கவிதை. நவராத்திரி நவராத்திரி என்றாலே வரும் பரபரப்பு, நம் அனைவரிடமும் ஏற்படும் ஒரு சுறுசுறுப்பு. நவராத்திரி என்றாலே வரும் பரபரப்பு, நம் அனைவரிடமும் ஏற்படும் ஒரு சுறுசுறுப்பு. களைகட்டும் எல்லா குடியிருப்பு, காலையும் மாலையும் நாம ஜபிப்பு. களைகட்டும் எல்லா குடியிருப்பு, காலையும் மாலையும் நாம ஜபிப்பு. பட்டுப்புடவைகளின் சலசலப்பு, பல்வேறு வர்ணங்களுக்கு ஓர் வாய்ப்பு. பட்டுப்புடவைகளின் சலசலப்பு, பல்வேறு வண்ணங்களுக்கு ஒரு வாய்ப்பு. பிரமாதமான கொலு அமைப்பு, பிரசாதங்களின் இனிய மணமணப்பு. பிரமாதமான கொலு அமைப்பு, பிரசாதங்களின் இனிய மணமணப்பு. அலைபேசியில் வரும் ஓயாத அழைப்பு, அலைபேசியில் வரும் ஓயாத அழைப்பு, அனைவரும் இதற்கு பங்களிப்பு. அனைவரும் இதற்கு பங்களிப்பு. எல்லோரும் இதற்கு ஒத்துழைப்பு, எந்நாளும் இது நிலைத்திட பிரார்த்திப்பு. எல்லோரும் இதற்கு ஒத்துழைப்பு, எந்நாளும் இது நிலைத்திட பிரார்த்திப்பு.